அப்போ திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு என்னென்ன வியூகங்கள் இருக்கோ அதெல்லாம் பண்ணுவாங்க. மெகா கூட்டணி அமைப்பாங்க. எப்படியாவது திமுகவை தோற்கடிக்கணும், அதிமுக ஆட்சிக்கு வரணுங்கிறது தான் அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய செயல்பாடு. இதே தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால் திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்துச்சா இல்லையா? அதிமுகவும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்திருக்கா இல்லையா?
வச்சிருந்திருக்காங்க.
அப்போ இப்படி மாறி மாறி இந்த கூட்டணி வந்ததுனால இப்போ நீங்கள் பட்னாவிஸை கொண்டாந்து இதில் சேர்க்க முடியாது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா மூலமாக வலுவாக அரசியல் செஞ்சு வந்த ஒரு இயக்கம்.
அந்த அளவுக்கு வலுவானவரா edappadi? அதுதான் கேள்வி.
கண்டிப்பாக நீங்கள் சரி, ஓகே, இந்த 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 கேள்வி கேட்டதுனால நான் அதுக்கும் உங்களுக்கு பல பதில் சொல்கிறேன்.
edappadi palanisamy அவர்கள் அதிமுகவை அச்சுறுத்துறாரு அமித்ஷா, அதாவது பாஜக அச்சுறுத்தி கூட்டணிக்கு ஃபோர்ஸ் பண்ணுது.
எடப்பாடியார் என்ன குழந்தைன்னு நினச்சியலா?
சோர்ஸ் சோர்ஸோட தான் பேசுகிறோம்.
இல்லை குழந்தைன்னு நினச்சியலா?
உங்களுக்கு சிறுபிள்ளைத்தனமாக இருந்தாலும் இதை நான் சோர்ஸோட தான் பேசுகிறேன்.
ஆ இல்லை, அது குழந்தைன்னு நினச்சியலா எடப்பாடியார?
இன்னமும் உங்களுக்கு edappadi அவர்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரியெல்லாம்
எடப்பாடியார் அவர்கள் செயல்படுவார், ஆட்சிக்கு வருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்மா வருவாருங்கிறத நான் முழுமையாக நம்புறேன்.
இஸ்லாமியர்களின் பாதுகாவலராக இருப்பாருன்னு நம்புறீங்க.
கண்டிப்பாக இருப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு நானும் அப்படியே உங்களுக்கு சொல்றேன், நீங்க சொன்ன பாணியில் இல்லை, அதை நான் உங்க பாணியில்
செக்ரட்டரியேட்டில் ரைடு நடந்தது சார். தலை தலைமைச் செயலகத்தில் ரைடு நடந்து உங்கள் உங்க நீங்கள் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் மிக்க நபர்.
ஏங்க இப்போ டாஸ்மார்க்கில் இல்லை, நீங்கள் டாஸ்மார்க்கில் ரைடு நடக்கலையா இப்போ? அதாவது ஒரு துறையிலேயே இப்போ ரைடு நடந்திருக்கு. அப்போவாது செக்ரட்டரியேட்டில் தலைமைச் செயலர் அவருடைய இதில் இதில் இன்னைக்கு ஒரு துறையிலேயே ரைடு. அதை விட இன்னும் கொஞ்சம் முன்னால் போனீங்கன்னா இன்னும் கேவலமாக இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து குலாம் நபி ஆசாத்து எல்லாரும் அறிவாலயத்தில் வந்து கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தயாள் அம்மாவை சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க, காங்கிரஸ் கூட்டணி.
ஓகே,
ரோல்ஸ் ராய்ஸ் காரை இறக்குனதுக்கே என்னால் வரி கட்ட முடியாது, வரி தள்ளுபடி கொடுங்கன்னு போய் கோர்ட்டில் நின்றவர். அப்போ கோர்ட்டு கூப்பிட்டு சொல்லுது, ஏப்பா உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா ஏன் ரோல்ஸ் ராய்ஸை வாங்குற, வரியை கட்டிட்டு போப்பா, சம்பாரிச்ச காசுக்கு வரியை கட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உள்ள ஒரு தலைவர்.
அது அது மட்டும்தானா?
வலைதளத்தில் வேகமாக கமெண்ட் போடுவாங்க. அதே மாதிரி ஆஃப் சீன் பிக்சர்ஸு அதை பார்ப்பாங்க.
ம்
சினிமா பாட்டுக்கு உடனே எந்திரிச்சு ஆடுவாங்க. நீங்கள் இப்போ என்ன ஹேப்பி ஸ்ட்ரீட் போடுங்க, டூ கே கிட்ஸ் பூரா ஆடுவாங்க.
ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சேர இருக்கும்போது ஏன் விஜயை புறக்கணிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆட்சிக்கு வந்தால் தானங்க பங்கு. அவர் ஒருத்தர் ஒரு படம் எடுத்தார், ஆசையை தூண்டுனா காசு கொடுத்துருவானுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சதுரங்க வேட்டைண்டு.
ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி தானே இருக்குது நீங்கள் சொல்கிறது. இப்போ எனக்கு இது சதுரங்க வேட்டையா? இப்போ அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு கிராமத்திலிருந்து அந்த மாநகராட்சியில் வரைக்குமே அவங்கள வச்சு சம்பாரித்து வாழ்கிற குடும்பம் லட்சக்கணக்கில் இருக்காங்கங்க. கவுன்சிலராக நான் இருந்திருக்கேன்னா ஒன்று நீ இருப்பா, இல்லைன்னா நான் இருக்கணும்னு போட்டா போட்டி போட்டு அவர் சொந்த சொத்துக்களை எல்லாம் விற்று செலவு பண்ணி இறங்குவார்.
இது திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும்.
அதிமுகவுக்கும் பொருந்தும். நானும் இப்போ எனக்கும் ஆசையாக தான் இருக்குது சிஎம் ஆயிடலாண்டு தமிழ்நாட்டுக்கு.
முதல் முதல்வர் ஆயிடலான்னு.
ஆமாம், எனக்கும் அதெல்லாம் ஆசையாக தான் இருக்குது. வேணும்ல, ஏறுற அம்பாரி ஏறுறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குங்க. அம்பாரி ஏறுற அளவுக்கு எனக்கு சக்தி வேணும்ல.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ் மாநில முஸ்லீம் லீக் கட்சியின் நிறுவன தலைவர் திரு sheik dawood அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். சொல்லுங்கள்.
ஏடிஎம்கே ஆதரவாளராக தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்கீங்க. edappadi அவர்களும் பாஜகவோட கூட்டணி வச்சு சிறுபான்மையினர் ஓட்டு பறிபோனதன் காரணமாக தான் இருபத்தி ஒன்றில் நம்ம தோற்று போனோம் அப்படின்றத உணர்ந்து பல எதிர்ப்புகளை தாண்டி என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகுறாரு. ஆனால் அந்த என்டிஏ கூட்டணியிலேருந்து விலகிறதுக்கு வெ வெவ்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டது. அண்ணாமலைக்கும் அவருக்கும் தோதாகலை அப்படின்னு சொல்லி. அப்படி இருந்தாலும் சிறுபான்மையினர் வாக்குகள் பிரிவது தான் பிரதான காரணம்னு சொல்லி வராரு. ஆனாலுமே தொடர்ச்சியாக பாஜக அச்சுறுத்தி தங்களோட கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு அச்சுறுத்தல் போயிட்டே இருக்குது. அதனோட ஒரு ஒரு விஷயமாக தான் டெல்லிக்கு ப பயணம் மேற்கொண்டார் எடப்பாடியார் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ என்ன, அதிமுக பாஜக கூட்டணி மறுபடியும் சேர்ந்துருச்சா? எப்படி பார்க்கணும் இதை?
அதாவது நீங்கள் இந்த டெல்லிக்கு போனாருங்கிறதையும் தாண்டி பாராளுமன்றத்தில் அமித்ஷா அவர்கள் ஒரு பேச்சு பேசுகிறார். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்டிஏ கூட்டணி ஆட்சி மலரும் தமிழகத்தில், அதுக்கப்புறம் வந்து இந்த சாராய ஊழல் அந்த அந்த இதெல்லாம் வந்து நிப்பாட்டப்படுங்கிற மாதிரி ஒரு இதை சொல்கிறார்.
ஆமாம், திமுகவுக்கு முடிவு கட்டுவோன்றாரு.
இவர் சந்திச்சு, ஆமாம், இது சந்திப்புக்கு அப்புறம் தான் சொல்கிறார். அப்போ அதையும் சேர்த்துருங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் அதையும் சேர்க்கும்போது இப்போ இருக்கிற சூழலில் அரசியல் களம் மாறினதாக ஒரு தோற்றம் ஏற்படுது, ஒரு பிம்பம், ஒரு தோற்றம்.
ம்.
அதாவது இவங்க வந்து கூட்டணிக்கு போயிட்டதாக.
ஆமாம்.
இப்போ என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் வந்து வெளியில் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்துக்கு வேண்டிய அந்த திட்டங்களுக்காகவும் மற்ற விஷயங்களுக்காகவும் தான் பேச, அரசியல் நாங்கள் பேசலை, இந்த ஊழலை வந்து ஒழிக்கணும், அதே போல் இந்த இரு அந்த இருமொழி கொள்கை அதுக்காகவும் பேசினது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு.
ம்.
அப்போ திரும்பவும் நம்ம செய்தியாளர்கள் கேட்கின்ற பொழுது என்ன சொல்கிறாருன்னா, அந்த நேரம் வரும், அப்போ நாங்கள் சொல்லுவோம், அதுக்குள்ளே நேரம் இப்போ இல்லை அப்படிங்கிறவர் சொல்கிறார்.
ம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க கூட்டணி சேர்ந்ததாகவோ கூட்டணியில் இருக்கிறதாகவோ சொல்லலை.
இல்லை சார், பல முறை பகிரங்கமாக பாஜகவோட ஒட்டும், அதாவது கூட்டணி இல்லை அப்படின்னு அவரும் சொல்லியிருக்காரு. அது நம்ம ஜெயக்குமாரை வச்சு சொல்ல வச்சிருக்காரு, கூட்டணி இல்லவே இல்லைன்னு. அதை ஒத்த கருத்து உடைய நபர்களோட கூட்டணி வைப்போம், திமுக தான் எங்கள் பிரதான எதிரி அப்படின்னு சொல்கிறதுலேருந்து எப் என்ன புரிஞ்சுக்கணும்? இப்போ பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லலையே.
இல்லை, இப்போ நீங்கள் கூட்டணி ஆகாத போது கூட்டணி ஆனதாக எப்படி நம்புறது? இப்போ இங்கே வந்து திமுக டைரக்டாக எதிரிங்கிறது உண்மைதானே?
ம். ஆமாம்.
இப்போ உங்களுக்கு வந்து இப்போ எதிர்கட்சி யார்? அதிமுக, ஆளுங்கட்சி திமுக.
ம்.
அப்போ மெயினான எதிர்கட்சியாக இப்போ அதிமுகவுக்கு எதிராக இருக்கிறது திமுக தான்.
ம்.
அப்போ திமுகவை தோற்கடிக்கிறதுக்கு என்னென்ன வியூகங்கள் இருக்கோ அதெல்லாம் பண்ணுவாங்க. மெகா கூட்டணி அமைப்பாங்க. எப்படியாவது திமுகவை தோற்கடிக்கணும், அதிமுக ஆட்சிக்கு வரணுங்கிறது தான் அவங்களுடைய கொள்கை, அவங்களுடைய செயல்பாடு. அதை கண்டிப்பாக செய்வாங்க. அதுக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே நடக்கும். அப்போ அது நடக்கும்போது யாரெல்லாம் யாரோட கூட்டணிங்கிறது கூட்டணி வந்தால் தான் நம்ம முடிவெடுக்க முடியும். இவ்வளவு சீக்கிரமாக அவங்களோட அவங்க கூட்டணி சேர்ந்துட்டாங்கங்கிற கருத்தை நம்ம வெளியில் சொல்ல முடியாது.
ஓகே ஒருவேளை கூட்டணி சேரும் பட்சத்தில் சிறுபான்மை அமைப்பை சேர்ந்தவங்களா, அதாவது எஸ்டிபிஐ உங்களை போன்றவர்களாம் என்ன முடிவு எடுக்க நேரிடும்?
அதாவது கூ இது வந்து நீங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு போச்சுன்னு, அதாவது வருங்காலத்தை முன்னிறுத்தி கேட்குற கேள்வியாக இருக்குது. இன்றைக்கி நிலவரத்துக்குள்ள கேள்வியாக இல்லை. வருங்காலத்தில் எது வேண்டாலும் நடக்கலாம், எது வேண்டாலும் மாறலாம், எப்படி வேண்டாலும் மாறலாம்.
ம்
அப்படி கூட்டணி அமைகிற பட்சத்தில் எங்கள் நிலைப்பாடு, இஸ்லாமியர்கள் நிலைப்பாடு எப்படி இருக்குங்கிறத அந்த காலகட்டத்தில் தான் சொல்ல முடியும். அதில் ரெண்டு விஷயங்களை நம்ம பிரித்து பார்க்கணும்.
ஓகே.
ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை ஆளுகின்ற அரசு அதிமுகவாக இருக்கும். தமிழகத்தை பொறுத்தவரை இருபத்தி ஆறில் நீங்கள் சொல்கிறதுனால நானுமே அந்த மாதிரி ஒரு கற்பனையான அந்த ஒரு கேள்வியாகவே வச்சு நான் அதுக்கும் அப்போ அதிமுக இருக்கும்போது இஸ்லாமிய மக்களுக்கு, சிறுபான்மை மக்களுக்கு அதில் என்ன பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது?
இருபத்தி ஆறில் சொல்கிறீங்களா? ஒரு ஒரு கற்பனையாகவே பேசிக்குவோம். ம்
இப்போ நீங்கள் பிஜேபியோட கூட்டணி, யாரோட கூட்டணிங்கிறதையெல்லாம் தாண்டி இங்கே ஆளுகின்ற அரசு யார்? அதிமுக.
ம்
அப்போ அதிமுக ஆட்சியில் இதுவரைக்கும் நமக்கு ஏதாவது அந்த மாதிரி பிரச்சனைகள் சிறுபான்மை மக்களுக்கு இருந்திருக்கான்னா இல்லை. சிறுபான்மை மக்களுக்கு அதிமுக விரோதமாக செயல்பட்டிருக்கான்னா இல்லை. திமுக அளவுக்கு விரோதமாக செயல்பட்டிருக்கான்னா இல்லை.
இல்லை, பாஜக பாஜக வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக செயல்படுதுன்ற அந்த குற்றச்சாட்டை நீங்கள் ஒத்துக்கிறீங்களா இல்லையா?
அதாவது நீங்கள் அப்படி எடுத்தீங்கன்னு சொன்னால், இப்போ நீங்கள் எதை வச்சு அதை நீங்கள் சொல்ல வர்றீங்க அப்படின்னா, ஆல் இண்டியா லெவலில் பாரத பிரதமராக பிரதமர் இருக்கிறதுனால தானே இதை சொல்கிறீங்க.
ம் பாஜக ஆட்சியில் இருக்குது, பிரதமர் மோடி மோடின்றதை தாண்டி.
பிரதமர் யார்? அதாவது இல்லை, நான் அதை தான் சொல்கிறேன், பாஜகவுடைய தலைவர் தானே இப்போ பிரதமர் மோடி.
ம்
அப்போ அவங்க ஆட்சியில் இருக்கிறதுனால தானே மத்தியில் ஆட்சியில் இருக்காங்கங்கிறத நீங்கள் சொல்கிறீங்க.
ஆமாம்,
இப்போ இதைத்தானே எங்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு பயமாக காட்டுறீங்க. இப்போ நீங்கள் இல்லை, நீங்கள் சொல்கிற உங்களுடைய கேள்வி இல்லை இல்லை
நாங்கள் காட்டல. எடப்பாடியார் விலகுனதுக்கு காரணமே சார், என்டிஏலேருந்து விலகி வந்தோடனே இப்போ எஸ்டிபி அவர்லாம் போய் பார்த்தாரா இல்லையா? நிறைய பேர் சொன்னாங்க. இப்போது சிறுபான்மையினர் வாக்குகள் பெருவாரியாக திமுகவுக்கு தான் போகுது. காரணம் என்னென்னா, திமுக வந்து பாஜகவை முன்னிறுத்தி அவங்க தான் எதிரி அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரொபகண்டா பண்ணுறதுனால தலித் வாக்குகளும் சிறுபான்மையினர் வாக்குகளும் திமுகவுக்கு தாராளமாக போயிட்டுருக்கு. அந்த வாக்குகள் பறிபோனதின் காரணம் தான் நம்ம தோத்தோம் அப்படின்றத பல முன்னணி பத்திரிகையாளர்கள், பல அரசியல் விமர்சகர்கள் முன்வைக்கிறது. இதுதான் தெளிவான ஒரு விஷயமாகவும் பார்க்கணும். அப்போது நீங்கள் பாஜகவோட கூட்டணி இருந்தாலும் இங்கே அதிமுக தானே இருக்கும் நீங்கள் ஒரு வாதம் வைக்கிறீங்க இல்லையா? இதுக்கு ஒரு உதாரணம் மகாராஷ்டிராவாக காட்டணும்னு நினைக்கிறேன். உத்தவ் தாக்கரேவோட நிலைமை என்னாச்சு? அங்கே ஒரு ஏக்நாத் ஷிண்டேவை உருவாக்கி அந்த கட்சியை பிளவுபடுத்தி இப்போ யார் அங்கே முதல்வராக இருக்கா
சரி, நீங்கள் இப்படி நீங்கள் உதாரணம் காட்டினதால நானும் உங்களுக்கு உதாரணம் சொல்கிறேன். இதுக்கு முன்னால் திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்துச்சு. அப்போ என்ன? இதே தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னால் திமுக பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்துச்சா இல்லையா? அதிமுகவும் பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்திருக்கா இல்லையா?
வச்சிருந்திருக்காங்க.
அப்போ இப்படி மாறி மாறி இந்த கூட்டணி வந்ததுனால இப்போ நீங்கள் பட்னாவிஸை கொண்டாந்து இதில் சேர்க்க முடியாது. மகாராஷ்டிராவுடைய நிலவரத்தை ஏக்நாத் ஷிண்டேயோ பட்னாவிஸோ அவங்க நிலவரத்தை இங்கே கொண்டாந்து சேர்க்க முடியாது.
ம்
என்ன காரணம்னா, இயலாமையாக இருக்கக்கூடியவங்க ஆட்சி அதிகாரத்தில் தக்க வைக்க முடியலை அப்படின்னா அவங்க கட்சியை கரைஞ்சு போயிடும். இங்கே தமிழகத்தை பொறுத்தவரை திமுகவோ அதிமுகவோ வலுவான இயக்கங்களாக இருக்கு. இப்போ பிஜேபி ஆட்சிக்கு வந்துட்டா அவங்க வலுவிழந்துருவாங்களா?
ம்
இப்போ உங்களுடைய கருத்துப்படி அதை பார்க்கணும் அப்படின்னா, பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து தமிழகத்தில் ஆட்சிக்கு வந்தால் அதிமுக வலுவிழந்துரும்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமாம்.
கண்டிப்பாக அது வலுவிழக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா, அதிமுக என்பது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் அம்மா மூலமாக வலுவாக அரசியல் செஞ்சு வந்த ஒரு இயக்கம்.
ம் அந்த அளவுக்கு வலுவானவரா edappadi? அதுதான் கேள்வி.
கண்டிப்பாக நீங்கள் சரி, ஓகே, இந்த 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 கேள்வி கேட்டதுனால நான் அதுக்கும் உங்களுக்கு பல பதில் சொல்கிறேன்.
edappadi palanisamy அவர்கள்.
இப்போ நீங்கள் பாருங்கள், ஆட்சியில் இருக்கும்போதே ஒரு நாலரை ஆண்டு காலம், நாலு வருஷம் மூணு மாதம் edappadiயார் அவர்களுடைய ஆட்சி.
ம் ம்
அந்த காலகட்டத்தில் எவ்வளவு பெரிய எதிர்ப்பு, நீங்கள் கட்சிக்கு உள்ளேயே ஓபிஎஸ் போன்றவர்கள் வந்து அந்த வாக்கு எண்ணிக்கை அவங்க மேலே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர போகும்போது அவங்களுக்கு எதிராக வாக்களித்தவங்க. அப்படி இருந்துமே கட்சியை காப்பாற்றியிருக்காரு. அந்த காலகட்டத்திலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெற்றி பெற்று நாலு நாலே கால் வருஷம் நாலரை வருஷம் அந்த ஆட்சியை வந்து பிரமாதமாக நடத்தியிருக்காரு. அம்மாவுடைய ஆட்சியாக தொடர்ச்சியாக அதை கொண்டு வந்திருக்காரு. அதுக்கு அப்புறம் இப்போ அறுபத்தி ஏழு சீட்டு ஜெயிச்சு எதிர்கட்சி தலைவராகவே இருக்காரு. அப்போ அதிமுகவை ஒரு கொடை
பாஜகவோட நாலு அந்த தொகுதிகளை கழிச்சிருங்க.
கழிச்சிருங்க. அப்ப கழிச்சிட்டா கூட நீங்க பாருங்க மெஜாரிட்டியா
இல்லை, அந்த நாலு நான்காண்டு காலம் மூன்று மாதம் பாஜகவின் தயவோடு ஆட்சி செஞ்சார்.
நீங்க அதாவது நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நானும் அப்படியே உங்களுக்கு சொல்றேன், நீங்க சொன்ன பாணியில் இல்லை, அதை நான் உங்க பாணியில்
செக்ரட்டரியேட்டில் ரைடு நடந்தது சார். தலை தலைமைச் செயலகத்தில் ரைடு நடந்து உங்க உங்க நீங்கள் நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் மிக்க நபர்.
ஏங்க இப்போ டாஸ்மார்க்கில் இல்லை, நீங்கள் டாஸ்மார்க்கில் ரைடு நடக்கலையா? இப்போ அதாவது ஒரு துறையிலேயே இப்போ ரைடு நடந்திருக்கு. அப்போது செக்ரட்டரியேட்டில் தலைமைச் செயலர் இதில் இதில் இன்னைக்கு ஒரு துறையிலேயே ரைடு. அதை விட இன்னும் கொஞ்சம் முன்னால் போனீங்கன்னா இன்னும் கேவலமாக இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே வந்து குலாம் நபி ஆசாத்து எல்லாரும் அறிவாலயத்தில் வந்து கூட்டணிக்கு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தயாள் அம்மாவை சிபிஐ விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க, காங்கிரஸ் கூட்டணி.
ஓகே,
அப்போ நம்ம இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம்.
அரசியலில் என்ன வேணாலும் நடக்கும்ன்றீங்க.
ஆமாண்ணா, இதெல்லாம் நம்ம கடந்து வந்திருக்கோம். அதாவது புதுசாக அரசியலுக்கு வர்றவங்களுக்கு தெரியாது, நம்ம இதெல்லாம் கடந்து வந்திருக்கோம். இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, யார் ஆட்சி ஆள்வது, யார் ஆளணுங்கிறத விடாப்பிடியாக நடத்தக்கூடிய அந்த கெப்பாசிட்டி உள்ளவங்க நடத்த முடியும்.
ம்
அதில் எனக்கு என்ன அப்படின்னா, edappadiயார் அவர்கள் அதை செய்வாருங்கிற அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது முழுக்க முழுக்க. இதில் சிறுபான்மை மக்கள் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. கூட்டணி வரட்டும், கூட்டணி வந்தவொடனே அந்த காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய கூட்டணி யாரோடங்கிறத நம்ம முடிவு செய்யலாம்.
ஓகே சார், நீங்கள் ஓகே பாஜகவோட கூட்டணி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, ஏன்னா இங்கே ஆட்சி செய்ய போகிறது அதிமுக தான் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க. ஆனால் மக்கள் வாக்கு செலுத்துவாங்களா அதிமுகவுக்கு? ஏன்னா இந்த பாஜகவோட கூட்டணி வைக்கிறதே திமுகவுக்கு பலம், அவங்க ஜெயிக்கிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம்னு சொல்லியும் பேசிக்கிட்டு இருக்காங்க.
இல்லை, கண்டிப்பாக ரைட்டு, இது வந்து நீங்கள் இல்லை ரைட்டு ஓகே, நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று நிலைக்கு போயிட்டீங்க இப்போ திரும்ப.
மறுபடியும் திமுகவையே நீங்கள் ஜெயிக்க வைக்கிற ம்
அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்து இந்த நாலாண்டு கால ஆட்சியில் இங்கே மக்கள் பட்ட அவஸ்தையெல்லாம் மறந்துடுவாங்களா திமுக?
அந்த ஆன்டி இன்கம்பன்சி உங்களுக்கு துணை நிற்குன்றீங்க.
இல்லை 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 இப்போ இது நீங்கள் ஒரு பத்திரிகையாளராக உங்களுக்கு தெரியலையா எவ்வளோ பெரிய அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்? அதாவது முழுக்க முழுக்க மது ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு, முழுக்க முழுக்க லஞ்சம் லாவண்யம் ஆறா ஓடிக்கிட்டு இருக்கு, எல்லா விலைவாசியும் விண்ணை முட்டுகிறது, வேலை வாய்ப்பு இல்லை, எல்லா வரியையும் வரி, வீட்டு வரி, தண்ணி வரி, பால் வரி, என்ன சொல்ற மின்சார கட்டணம், எதை உயர்த்தல, என்ன சொன்னதை செஞ்சிருக்காங்க திமுக ஆட்சியில் சொல்லுங்க.
இதையும் சேர்த்துருங்க, சட்ட ஒழுங்கு சீர்கேடு.
ஆமாம், ஏகப்பட்ட இப்போ இது எல்லாமே செஞ்சுட்டு சரி ஓகே இவங்க பிஜேபியோட கூட்டணி சேர்ந்துட்டாங்க, அதனால பழையபடியே திமுகங்கிற அந்த பூதத்தை தூக்கிக்கிருவோம் தலையில அப்படின்னு தமிழ்நாடு மக்கள் எல்லாருமா சேர்ந்து வாக்களிச்சிருவாங்களா?
ம் சரி, ஓகே, ஒரு தெளிவான ஒரு இடத்துக்கு வந்திருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா அப்போது பா திமுக மேலே இந்த இவ்வளோ அதிருப்தி இருக்குது, அப்போ அதிமுக மேலே பாஜகவோட கூட்டணிக்கு போனால் சிக்கல் வருமோ அப்படின்ற யோ யோசிக்கிற ஒரு நிலையை உருவாக்குது அதிமுக. இந்த ரெண்டுத்தையும் புறக்கணிச்சிட்டு ஏன் தவெகவுக்கு போகக்கூடாது? ஏன்னா இன்னைக்கு அவர் பேசுனதை கேட்டிருப்பீங்க, திமுகவை அதாவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு பெயர் குறிப்பிட்டு உங்களை தான் நான் எதிர்க்கிறேன், பேரை சொல்கிறதுக்கெல்லாம் எனக்கு பயம் இல்லைன்றாரு. அப்புறமா மோடி அவர்கள் பெயரை குறிப்பிட்டு பாஜகவையும் எதிர்க்கிறார். ஏன் ரெண்டு பேரையும் எதிர்க்கிற தவெகவுக்கு போகக்கூடாது?
இல்லை, இப்போ நீங்கள் தாவேக்காங்கிற இயக்கம் மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கு? இப்போ நம்ம சாதாரண இல்லை இல்லை நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் தெரிஞ்சுக்கங்க.
இனிமே தான் வந்திருக்கு சார் களத்துக்கு, செய்ய போகிறாங்க சார்.
எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த முதல்வர் வந்து ஆட்சிக்கு வந்தாங்க. இப்போ எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தாருன்னா அவர் முதல்லயே வந்து கட்சியிலிருந்து எம்எல்ஏவாக இருந்து அண்ணா கூட பயணம் பண்ணி பொதுக்கூட்டம் பண்ணி மக்களுக்கான நன்மைகளை எல்லாம் செய்து அப்புறம்தான் அவர் ஆட்சிக்கு வந்தவர். அதை தொடர்ந்து அதே காலகட்டத்தில் ரொனால்டு ரீகன் அமெரிக்காவில் நடிகர் ஆட்சிக்கு வந்தது.
ம்
அதுக்கு தொடர்ந்து என்டிஆர் அவர்கள். இப்படி தான் இங்கே ஆட்சியில், அதாவது நடிகர்கள் ஆட்சிக்கு வந்த காலகட்டம் அது. அப்போ அதை தொடர்ந்து அம்மா அவர்கள், மாண்புமிகு மறைந்த முதல்வர் புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள். அப்போ இவங்க எல்லாருமே மக்கள் மனங்களில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்களாக, மக்களுக்கு சேவை செஞ்சவங்களாக இருக்காங்க. ஒன்று. இன்னொன்று, இவர் வந்து ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் காரை இறக்குனதுக்கே என்னால் வரி கட்ட முடியாது, வரி தள்ளுபடி கொடுங்கன்னு போய் கோர்ட்டில் நின்றவர். அப்போ கோர்ட்டு கூப்பிட்டு சொல்லுது, ஏப்பா உங்கள்கிட்ட காசு இல்லைன்னா ஏன் ரோல்ஸ் ராய்ஸை வாங்குற, வரியை கட்டிட்டு போப்பா, சம்பாரிச்ச காசுக்கு வரியை கட்டிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உள்ள ஒரு தலைவர். நீங்கள் சொல்கிறவரை நான் வேறு எதுக்குமே சொல்லல, ஒரு எடுத்துக்காட்டுக்கு, அதாவது ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்.
ம் ம்
அப்போ இவர் மக்கள் சேவையை என்ன செய்வார், மக்களுக்கு எப்படி செய்வாருங்கிறத நீங்கள் என்னை நம்ப சொல்கிறீங்க. எப்படி இவர் பின்னால் போகலாம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த நடிகரை பார்க்கக்கூடிய இளைஞர்கள், அதாவது இருபதுக்கு ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் பிறந்த பிள்ளைங்க, ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுல இருக்கவங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆ பிள்ளைங்க இருக்கான்னு வச்சுக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த அதுக்கப்புறம் பிறந்தவங்க. ம்
அப்போ இந்த ஒரு இந்த இருபது இருபத்தஞ்சி வயசுக்கு உள்ள பிள்ளைங்க அவங்க போவாங்க. அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு இவர் ஆட்சிக்கு வந்துருவாருன்னு நீங்கள் நம்புறீங்களா? இல்லை இவங்களை நம்பி எங்களை மாதிரி எழுபது வருஷ காலம், ஐம்பது வருஷம், என்னுடைய எழுபது வயசில் ஐம்பது ஆண்டு கால அரசியலில் புரட்சி தலைவரோட, புரட்சி தலைவர் அம்மாவோட, கருணாநிதியோட, முரசொலி மாறனோட, ஏன் பத்தொம்பது வயசில் காமராஜரோட மேடையில் பேசியிருக்கேன். அப்போ இவ்வளவு பேரை பார்த்துட்டு வந்தேன்னா இவரோட போய் கூட்டணி சேர்ந்து இவர் வந்து நன்மை செஞ்சிருவாருன்னு சொல்லிட்டு நம்பி என்ன செய்ய முடியுங்கிறதுக்கு ஒரு தராதரம் வேணாமா? நான் என்ன சொல்கிறேன், ஒருத்தர் ஆட்சிக்கு வரலாம், வரக்கூடாதுன்னு நான் தப்புன்னு சொல்ல, இந்திய குடிமகனாக கண்டிப்பாக நீங்கள் வந்து மக்களுக்காக இறங்கி நீங்கள் வேலை செய்யணும்.
அவங்க செயல்பாடை அதுக்கு முன்னாடி பார்க்கணுன்றீங்க.
மக்களுக்கான வேலைகளை, சேவைகளை நீங்கள் செய்யணும். நீங்கள் வந்து ஒவ்வொரு மாவட்டமாக போய் மக்களை சந்திக்கணும், மக்களுக்கான சேவைகளை செய்யணும். மக்களோட மக்களாக நீங்கள் வருவார், நான் வரமாட்டார் நான் இப்போ சொல்லி, இப்போ வரமாட்டார், இன்னும் ஒரு பதினஞ்சு வருஷம்.
இல்லை, டூ கே கிட்ஸ் தான் அவர் ஆதரிக்கிறாரு. அதாவது ரெண்டாயிரத்தில் பிறந்த பசங்க, அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபது இதுக்கு மேலே பிறக்க போகிறவங்க தான் அவர் ஆதரிப்பாங்க அப்படின்றீங்க.
ம்
டூ கே கிட்ஸோட பலம் என்ற என்னன்றது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன்.
நல்லா தெரியும். வலைதளத்தில் வேகமாக கமெண்ட் போடுவாங்க, வலைதளத்தில் வேகமாக கமெண்ட் போடுவாங்க.
ம் அதாவது மட்டும்தானா?
அதே மாதிரி ஆஃப் சீன் பிக்சர்ஸு அதை பார்ப்பாங்க.
ம்
சினிமா பாட்டுக்கு உடனே எந்திரிச்சு ஆடுவாங்க. நீங்கள் இப்போ என்ன ஹேப்பி ஸ்ட்ரீட் போடுங்க, டூ கே கிட்ஸ் பூரா ஆடுவாங்க.
ஓகே.
அப்போ நம்ம நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இப்படி தெருவில் இறங்கி ஆடினா எங்கள் தாய் தகப்பன் விட மாட்டான், முதல்ல பெற்றவங்க விட மாட்டாங்க.
ம் வேல்முருகன் சட்டமன்றத்திலே குறிப்பிட்டார் இந்த ஹாப்பி ஸ்ட்ரீட்டை பற்றி.
ஆ ஆ
அவரோட கருத்தில் நீங்களும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கீங்கன்றீங்க.
அது இது எல்லாமே ஒழுக்க தமிழ் கலாச்சாரத்துக்கு எதிரானதுங்க. நம்ம தமிழ் கலாச்சாரம் தாய் தகப்பனை மதிக்கிறது, சொல்படி கேட்கறது, வீட்டுக்கு நல்ல பிள்ளைகளாக வாழ்றது, ஒழுக்கமாக வாழ்றது.
ம் ம் அப்போது இந்த மாதிரி சிந்தனை கொண்ட நபர்கள் தான் விஜய்க்கு ஆதரவாக இருக்காங்கன்றீங்க.
ஆமாங்க. இப்போ மாற்று கருத்து உள்ளவர்கள் எப்படி இருக்காங்க? இளைஞர்களை வந்து நம்ம வந்து எங்கேயோ கொண்டு போயிட்டு இப்போ இப்போ இருக்க நம்ம இருக்கிற இளைஞர்கள் வந்து கலாச்சாரத்தை கடந்தவர்களாக இருக்காங்க. நம்ம தமிழ் கலாச்சாரத்தில் இல்லை, தமிழர்களாக இல்லை. இப்போ நம்மளுடைய வணக்க வழிபாடு வேற வேறையாக இருக்கலாங்க.
ம்
நான் தாய்மொழி தமிழ் தானே, நான் தமிழன் தானே, அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்கா?
ஆமாம், கிடையாது கிடையாது.
ஆ அப்போ என்ன இருக்குது? அப்போ நம்ம எல்லாரும் ஒரே கலாச்சாரத்துக்கு வந்தவங்க, ஒரே தமிழினத்தை சார்ந்தவர்கள். அப்போ நம்மளுக்குள்ள ஒரு மாற்றம் எப்படி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தவர்கள் மாறி இருக்காங்க. எப்படி முகலாயர்கள் ஆட்சி காலத்தில் இஸ்லாம் வந்துட்டான், கிறிஸ்தவர்கள் இங்கிலீஷ்காரன் ஆட்சி காலத்தில் கிறிஸ்தவர்கள் வந்துட்டான். அதே மாதிரி பிராமணர்கள் வந்தவுடனே வைணவம், சைவம் இதெல்லாம் வந்துருச்சு. அதுக்கு முன்னால் நீங்கள் கற்காலத்தில் போனீங்கன்னா நம்ம தமிழனுக்கு வந்து எதை பார்த்தாலும் கும்பிடுவான் பயத்தில், ஜாதியே கிடையாது. அப்படி இருந்தவனே இப்போ பல ஜாதிகளாக பிரித்து வச்சுருக்கோம். எதுக்கு அப்படின்னா இந்த ஓட்டுக்காக, ஆட்சி அதிகாரத்துக்காக. நம்மளும் இன்னும் அறியாமையில் அதில் போய்கிட்டே இருக்கோம். அப்போ இந்த காலகட்டத்தில் திரும்பவும் இப்படி ஒருத்தரை கொண்டாந்து மேலே ஏற்றி என்னது இவர் அவர் ஒரு குடும்ப ஆட்சிங்கிறாரு, கரெக்டு. இப்போ இவர் வந்தால் எத்தனை குடும்ப ஆட்சியை பண்ணுவார்?
ம் இல்லை சார், நீங்கள் திமுகவை எதிர்க்கிறீங்க, அதிமுகவுக்கு ஆதரவு. விஜயும் திமுகவை எதிர்க்கிறாரு, பாஜகவை எதிர்க்கிறாரு. அதை தாண்டி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. இதெல்லாம் உங்களுக்கு ஒரு சேர இருக்கும்போது ஏன் விஜயை புறக்கணிக்கணும்னு நினைக்கிறீங்க?
ஆட்சிக்கு வந்தால் தானங்க பங்கு.
அதிகாரத்துக்கு வந்தால் தானே பங்கு.
ஏன் நீங்கள் த
நீங்கள் ஆட்சி அதிகாரத்துக்கு வராமல் ஆட்சியில் அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு சொன்னால், அவர் ஒருத்தர் ஒரு படம் எடுத்தார், ஆசையை தூண்டுனா காசு கொடுத்துருவானுங்கன்னு சொல்லிட்டு ஒருத்தர் சதுரங்க வேட்டைண்டு, அந்த மாதிரி தானே இருக்குது நீங்கள் சொல்கிறது.
ஆமாம் ஆமாம்.
இப்போ எனக்கு இது சதுரங்க வேட்டையா? இப்போ நாங்கள்லாம் இன்னும் வயசாகலையா எங்களுக்கு? தாடியெல்லாம் நரைக்கலையா? இப்போவும் வந்து எங்களுக்கு ஆசை காட்டுறீங்களா?
இல்லை, விஜயோட அரசியல் வந்து அதாவது அவரை விட இளையவர்கள் கிட்ட அந்த அரசியல் எடுபடும், உங்கள் மாதிரி ஆட்கள் கிட்ட எடுப எடுபடாதுன்றீங்க.
ஆமாம் ஆமாங்க, நாங்கள் சதுரங்க வேட்டை மாதிரி பல சதுரங்க வேட்டை பார்த்துருக்கோம்ல.
ம்.
எங்களுக்கு போய் உடனே இப்போ ஒரு லட்சம் கொடுக்குறேன்னு சொன்னால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம். அஞ்சு லட்சம் உடனே கையில் கொடுக்குறேன்னா ஒத்துக்க மாட்டேன். எப்போ அதெல்லாம் வேணாம்ப்பா, பெரிய பிரச்சனை. எப்படி நீ ஆட்சி அதிகாரத்தில் எங்களுக்கு பங்கு கொடுப்ப? நீ ஆட்சிக்கு வந்தால் தானே, வர்றதுக்கான கூரே இல்லையே. எங்கள் கட்டமைப்பு வேணாமா? இப்போ ஒன்றும் இல்லைங்க, பூத் கமிட்டி போடணும், பூத் கமிட்டிக்கு ஆள் வேணாமா? அதே மாதிரி
பூத் கமிட்டி மாநாடே நடத்த போகிறேன்றார் சார் விஜய்.
ஏங்க அதெல்லாம் எங்க ஒரு ரெண்டாயிரம் பேரை கையில் வச்சுக்கிட்டு அங்கேருந்து காசு கொடுத்து கொண்டாந்து சோறாக்கி போட்டு, இப்போ நீங்கள் நாளைக்கு நான் வைக்கட்டுமா? தமிழ்நாடு பூரா இருந்து ஒரு பத்து லட்சம் பேரை என்னால் கூட்ட முடியுங்க. ஒரு பத்து கோடி ரூபா செலவு பண்ணால் பத்து லட்சம் பேரை கூட்டலாங்க.
ம்.
அது என்ன?
பணம் செலவு பண்ணால் போதும்.
ஆமாம், வேறு என்ன இருக்குது? காசு கொடுத்தா எல்லா பேரும் வண்டியில் ஏறி உட்கார மெட்ராஸ் சுற்றி பார்த்துட்டு போக போகிறேன்னு வர போகிறான். ஆளுக்கு ஒரு அட்டையை கழுத்தில் மாட்டி விட்டீங்கன்னா சரியாக முடிஞ்சு போச்சு எல்லாமே அங்கே.
இல்லை, அப்போ விஜய் மாநாட்டுக்கு திரளா திரண்ட கூட்டத்தை என்னன்னு சொல்கிறீங்க?
அம்மா, அதாவது நீங்கள் ஆளுக்கு ஆளு கதைகளை சொல்லிக்கிட்டே இருக்கலாம். நான் தான் நானும் சொல்லிட்டேனே, நான் ஒரு கூட்டத்தை கூட்டுறேன், அப்போ நீங்கள் சொல்லுங்கள் அடுத்த முதல்வர் sheik dawood தான். ஆ, என்ன இருக்குது தப்பு என்ன இருக்குது?
கண்டிப்பாக சொல்லிக்கலாம்.
ஆமாம் காசு இருக்குது, ஆமாம் காசு இருக்குது, சொல்ல வேண்டியதானுங்க.
கூட்டத்தை கூட்டினா
என்கிட்ட காசு இருக்குது, செலவு பண்ணுறேன், என் பேரை வாழ்கன்னு சொல்லுங்கப்பான்னு சொல்ல போகிறாங்க.
ம்.
ஆ, இது ஓட்டாகுமா? எங்கள் கமலஹாசன் பெரிய நடிகர் இல்லையா?
ஆமாம், அவருக்கும் கூட்டம் கூண்டுது.
ஆ, கூடிச்சா இல்லையா? ஏன் ஜெயிக்கலை?
கூடுச்சு.
சரி, விஜயகாந்த் அவர் தனிச்சு நின்றார், ஒரு சீட்டு தானே விருத்தாச்சலத்தில் ஜெயிக்க முடிஞ்சு.
ஆமாம்
அதுக்கப்புறம் அம்மாவோட கூட்டணி வந்ததுனால தானே எதிர்கட்சி தலைவர். இவ்வளவு வலுவாக இருக்க திமுக எதிர்கட்சி கூட ஆக முடியல.
ஆமாம்.
அப்போ இவ்வளவு நிலவரங்களெல்லாம் பார்த்தும் கூட நீங்கள் எல்லாம் திருந்த மாட்டீங்களா? இப்படிதான்
இல்லை, அப்போது அதிமுகவோட கூட்டணி வைக்கிறது சரியான, அதாவது தவெக கூட்டணி வச்சா அது சரியான ஆலோசனையாக இருக்குமா? நீங்கள்
கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்படி விஜயகாந்த் அவர்கள் வெற்றி பெற்றாரோ அந்த மாதிரி ஒரு இருபது சீட்டு பதினஞ்சு சீட்டு ஜெயிக்கிறதுக்குள்ள
அதுவும் அதிமுக தயவில் தான் ஜெயிப்பாருன்றீங்க நீங்கள்.
கண்டிப்பாக கட்டமைப்பு வேணுங்க. அதாவது கொண்டு வந்து போடுறதுக்கு கட்டமைப்பு வேணும். கட்டமைப்பு இல்லை, இவருக்கு கட்டமைப்பு உருவாகிறதுக்கு பதினஞ்சு இருபது வருஷம் போகுங்க.
ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், எனக்கு அவர் மேலேயோ அவர் கட்சி மேலேயோ அவர் தொடங்குறதுலையோ எனக்கு தப்பாக தெரியலை.
ஆனால் இதுதான் ஒரு அடிப்படையே, இதுதான் ஒரு கட்சி ஆரம்பித்து களத்தில் வேலை செஞ்சு பல தேர்தல்களை எதிர்கொண்டாதான் ஒரு நிலையை அடைய முடியுன்றீங்க.
அது ஒரு கட்டமைப்பு உருவாகும், உங்களை பற்றி தெரிய வரும், உங்களுக்கு ஊர் ஊருக்கு ஆளுங்க இருப்பாங்க. இப்போ இதில் இன்னும் ஒரு படி மேலா சொல்கிறாங்க, இன்னும் மக்களுக்கு புரியணும் நீங்கள் கேட்டதுக்காக சொல்கிறேன். இப்போ அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரு கிராமத்திலிருந்து அந்த மாநகராட்சியில் வரைக்குமே அவங்கள வச்சு சம்பாரித்து வாழ்கிற குடும்பம் லட்சக்கணக்கில் இருக்காங்கங்க.
ம்.
கவுன்சிலரா, பிரசிடெண்டா, அவரா இவரா, முன்னால் இருந்தவர், பின்னால் இருந்தவர், இப்போ இருந்துக்கிட்டு இருக்கவர், எம்எல்ஏவா எம்பியா, இப்படி உள்ள குடும்பமே லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் இருக்குங்க. இப்போ அதைத்தான் அவங்க வந்து உறுப்பினர்கள் ரெண்டு கோடி உறுப்பினர் ரெண்டரை கோடி உறுப்பினர்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுதாங்க அது.
ஆமாம்.
ஓகே.
இவர்கிட்ட எங்கே இவர்கிட்ட இவர் கட்சியிலேருந்து ஜெயிச்சு அப்படி ஆன ஆளுங்க எங்கே இருக்காங்க, யார் கூட்டிட்டு? ஏன்னா அவங்க பணத்தையும் போட்டு செலவு பண்ணி அந்த இடத்த தக்க வைப்பாங்க.
ம்.
கவுன்சிலராக நான் இருந்திருக்கேன்னா ஒன்று நீ இருப்பா, இல்லைன்னா நான் இருக்கணும்னு போட்டா போட்டி போட்டு அவர் சொந்த சொத்துக்களை எல்லாம் விற்று செலவு பண்ணி இறங்குவார்.
இது திமுகவுக்கும் பொருந்தும், அதிமுகவுக்கும்.
அதிமுகவுக்கும் பொருந்தும். அப்போ அதில் அவங்க சொற்ப ஓட்டில் எங்க இப்போ ஜெயிச்சிருக்கிறது மூணு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தாங்க திமுக ஆட்சியில் இருக்கு. ரெண்டு பேரும் வாங்கினதை ஆ மூணு சதவீதம் தாங்க.
மூணு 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 சதவீதம்.
அப்போ நீங்கள் என்ன இருக்கு? அப்போ அவங்க ரெண்டு பேரும் என்ன இருக்காங்க? ஈக்குவல் ஸ்டேட்டஸுங்க. அதே மாதிரி புரோட்டோகாலும் சிஎம்முக்கும் ஆப்போசிஷன் தலைவருக்கும் புரோட்டோகால் ஈக்குவலுங்க. அப்போ என்ன பேசுறீங்க? இப்போ இப்போ இவர் வந்து எப்படி டக்குன்னு இப்போ அந்த இடத்துக்கு வந்துட முடியும்?
இல்லை, அப்போ நான் எடுத்த எடுப்புலையே நாங்கள் நாற்பது சீட்டுக்கு ஆதவர்ஜுனா பேசினேன், நாற்பது சீட்டுக்கெல்லாம் இங்கே பேசிக்கிட்டு கிடையாது, நாங்கள் ஆட்சி அமைக்க வந் வந்திருக்கோம் அப்படின்னு பேசுகிறதெல்லாம் உங்களுக்கு எப்படி?
இல்லை, வரவே இருக்கிறேங்க இருபது வருஷத்துக்கு அப்புறம். நான் வந்து அது தப்புன்னு சொல்ல வரல. இப்போ எல்லாருமே இப்போ நான் பெரிய ஆளுன்னு சொல்லி பேசாமல் நான் எப்படி நான் சின்ன ஆளுன்னு பேசவா?
ம்.
நானும் இப்போ எனக்கும் ஆசையாக தான் இருக்குது சிஎம் ஆயிடலாண்டு தமிழ்நாட்டுக்கு.
முதல் முதல்வர் ஆயிடலான்னு.
ஆமாம், எனக்கும் அதெல்லாம் ஆசையாக தான் இருக்குது. வேணும்ல, ஏறுற அம்பாரி ஏறுறதுக்கு எனக்கு ஆசையாக இருக்குங்க. அம்பாரி ஏறுற அளவுக்கு எனக்கு சக்தி வேணும்ல, மக்கள் ஆதரிக்கணும்ல.
ம்.
அப்போ இது எல்லாமே அதுக்குள்ளே கால்குலேஷன் இருக்குங்க. ஒரு மேடை போட்டு ஒரு லட்சம் பேர், ரெண்டு லட்சம் பேர், பத்து லட்சம் பேரை கூட்டி பேசிட்டா நீங்கள் சிஎம்னு சொன்னால் அப்போ தொடர்ந்து அந்த மாதிரி செய்கிறது கூடிய அந்த சக்தி வேணுமே. அது எங்கே இருக்குது? உங்களுக்கு அந்த கட்டமைப்பு இருக்கா? அந்த கட்டமைப்பு இல்லையே. இப்போ இவங்களுக்கெல்லாம் கட்டமைப்பு இருக்குது. என்ன காரணம்? முப்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்திருக்கு அதிமுக, இருபத்தஞ்சு இருபத்தாறு கால ஆண்டு காலம் திமுக ஆட்சியில் இருந்திருக்கு. அப்போ அது மூலமாக சம்பாரித்து தன்னை வளர்த்த ஃபேமிலி மூணு ஜெனரேஷன், அப்பா மயன் மயன் ஜமீன்தார்கள் மாதிரி இருக்காங்க. உங்களை விட்டுருவாங்களா? ஒவ்வொரு மாவட்ட செயலாளரும் மூணு தலைமுறைங்க, உங்களை விட்டுருவாங்களா ஈஸியா?
ஆமாம்.
அவங்களுக்கு மூலமாக பயனடைஞ்ச மக்கள் அங்கே நிறையா இருக்காங்க. கல்வியில், வேலை வாய்ப்பில், என்ன இருந்தாலும் ஒரு லெட்டர் வாங்கியிருப்பான், பேர் வச்சிருப்பான்.
ம் ம். ஆமாம்.
புரியுதா உங்களுக்கு? நல்லது கெட்டதுக்கு ஒரு டெத்துக்கு போயிருப்பான்.
ம். ஒரு அரை நூற்றாண்டுகளாக இவங்களோட ஆட்சி தான் மாறி மாறி இருக்குது. இந்த கட்டமைப்பை எடுத்த எடுப்புலேயே உடச்சி ஜெயிக்கிறதுன்றதெல்லாம் நடவாத ஆகாத ஒரு காரியம்.
ஆமாம், இப்போதைக்கு ஆகாது. ஆ
ஓகே. இப்போது இப்போ தி அதிமுக வந்து பாஜகவோட கூட்டணி போகிறதுல உங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை, அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கீங்களா?
இல்லை, அதான் அதில் நீங்கள் அதாவது இது இது வந்து இந்த கருத்து வந்து என்னுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட கருத்தை நீங்கள் கேள்வியாக கேட்குறீங்க. இப்போ காலகட்டத்தில் போகாத போது ஏன் போனா மாதிரி பேசுறீங்க?
இல்லை, edappadi வேலுமணி போகிறாரு, அங்கே போய் அமித்ஷாவை சந்திச்சுட்டு வராரு.
ஏன் நீங்கள் சந்திக்க கூடாதுங்கிறீங்களா? ஆ
அடுத்த நாளே அண்ணாமலை வேற போகிறாரு.
ஆ
அவரும் இந்த எது கூட்டணிக்கு இதுவாக பேச்சுவார்த்தையா அப்படின்னு சொல்லும்போது அதை தவிர்த்துட்டு அண்ணாமலை போகிறாரு.
சரி சரி, ஓகே, ரைட், ஓகே. நல்லா நல்ல கேள்வி. இதுக்கு நான் ஒரு பதில் சொல்றேன். துரைமுருகன் ஓவர் நைட்டில் சட்டமன்றம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது போனார்.
ம்.
யாரை சந்திச்சுட்டு வந்தார்? செந்தில் பாலாஜி சட்டமன்றம் நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஓவர் நைட்டில் ஓடினார்.
அந்த நீங்கள் கேட்குற இந்த கேள்வியை நானே வந்து நேர்காணல் பண்ணி போட்டிருக்கேன்.
ஆ ஆ ஆ
துரைமுருகன் இங்கே அவருக்கு ரைடு நடந்தப்போ அரசாங்க செலவில் ஃப்ளைட் டிக்கெட் புக் பண்ணி போனாருன்னு சொல்லி மெயின் ஸ்ட்ரீம் மீடியா விட ஃபஸ்ட்டு பிரேக் பண்ணது நான் தான்.
ஆ ஆ ஆ ஆ அப்போ ஆ
சரிங்களா? அதாவது இது எல்லாத்தையுமே விமர்சனமாக தான் வைக்கிறோம்.
ஆ ஆ ஆ ம் ம்
அங்கே பேரம் போ பேச போ போகிறாங்க, அங்கே ஏதோ ஒரு விஷயத்த இவர்களுக்காக பேச போகிறாங்க. அதே ஒரு குற்றச்சாட்டை தான் இப்போ edappadi மேலேயே வைக்கிறோம்.
எஸ். அப்போ இப்போ என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அப்போ திமுக ஆட்சியில் இருக்கிறவங்க போகும்போதும் நீங்கள் அதை சொல்கிறீங்க, அதிமுக ஆட்சியில் இல்லாதவங்க ஆட்சியில் இல்லாதவங்க போய் பார்க்கும்போது என்ன குற்றச்சாட்டு? ஆட்சியில் இருக்கவங்க போ இல்லை ரைட்டு ஓகே சரி.
கூட்டணி தான், வேற என்ன அபியோசா?
ஒரு கட்சி அப்படின்னு சொன்னால் பல பேரை போய் சந்திப்பாங்க, பல பேரை பார்ப்பாங்க, கூட்டணியாக இருக்கலாம், இல்லாமையும் இருக்கலாம்.
இல்லை சார், இங்கே ஒரு இடத்துக்கு வந்துடுவோம். அதிமுகவை அச்சுறுத்துறாரு அமித்ஷா, அதாவது பாஜக அச்சுறுத்தி கூட்டணிக்கு ஃபோர்ஸ் பண்ணுது.
இல்லை இது எப்படி
அந்த கூட்டணிக்கு போ, அதாவது
இல்லை இது எப்படி நீங்கள் அச்சு நீங்கள் என்ன சின்ன பிள்ளை இல்லை நீங்கள் எப்படி இல்லை நீங்கள் ரொம்ப சின்ன பிள்ளைத்தனமாக இருக்கு உங்கள் கேள்வி.
ஊர்ஜிதமாக எப்படி ஊர்ஜிதமாக சொல்கிறேன்றீங்க?
எப்படின்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடியார் என்ன குழந்தைன்னு நினச்சியலா?
சோர்ஸ் சோர்ஸோட தான் பேசுகிறோம்.
இல்லை குழந்தைன்னு நினச்சியலா?
உங்களுக்கு சிறுபிள்ளைத்தனமாக இருந்தாலும் இதை நான் சோர்ஸோட தான் பேசுகிறேன்.
ஆ இல்லை அது குழந்தைன்னு நினச்சியலா எடப்பாடியார?
ஊழல் பண்ணியிருக்காருன்னு நினச்சிருக்கேன். ஏன்னா அத்தனை அத்தனை கோப்புகள் டெல்லியில் இருக்குது.
ஆ சரி, அது ரைட்டு. அதாவது வந்து நீங்கள் யார் மேலே
அவர் பலவீனமான குழந்தைன்னு நினைக்கல, பலவீனமான நபரா நினைக்கிறேன்.
ஆ அது சரி, நீங்கள் யார் வேண்டாலும் ஆட்சியில் இருக்கவங்க மேலே கையை காட்டி ஊழல் செய்தார்னு சொல்லலாம், யார் வேணாலும் சொல்லலாம். ஏன்னா இப்போ நானுமே ஆட்சியில் இருந்துட்டேன்னா நீங்கள் சொல்லலாம், பதவியில் இருந்துட்டாலே நீங்கள் தாராளமாக சொல்லலாம், நீங்கள் ஊழல் பண்ணியிருப்பீங்க அதனால தாங்க போய் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. இதையெல்லாம் நம்ம வந்து கருத்தில் எடுக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா, நிரூபிக்கப்படாதவரை நீங்கள் பேசுறது எதுக்குமே உண்மை இல்லை. அதனால இப்போ அவர் சந்திச்சுட்டு வந்திருக்காரு, பார்த்துட்டு வந்திருக்காரு. சரி, முன்னாள் அமைச்சர்னு பார்த்துருக்கலாம், இல்லை இந்நாள் மத்திய அமைச்சர் ம தமிழ்நாட்டினுடைய நிலைகளை எடுத்து சொல்லியிருக்கலாம். அவர் அதை தான் சொல்கிறாரு. அதுக்காக போய் அமைச்சர் குழாம் சேர்ந்து போய் பார்த்துருக்காரு, தனியாகவும் பார்க்கல.
ம் ம்
மற்ற அம முன்னாள் அமைச்சர்கள் மற்ற எல்லாருமா சேர்ந்து தான் போய் பார்த்துருக்காங்க, நிர்வாகிகளோட தான் போய் பார்த்துருக்காரு.
ஆமாம்,
அப்போ நிர்வாகிகளோட பார்க்கும்போது எப்படி கவர்னரை சந்தித்து ஒரு ஊழலுக்கு மனு கொடுப்போமோ அந்த மாதிரி ஹோம் மினிஸ்டரை சந்தித்து மனு கொடுத்துருக்கலாம், திமுகவுடைய ஊழலுக்காக மனு கொடுத்துருக்கலாம். சரி, நீங்கள் சொல்கிற மாதிரியே கூட்டணி சம்பந்தமாகவும் பேசியிருக்கலாம். இது எப்போ நம்ம பேச முடியும்? கூட்டணி கன்ஃபார்ம் ஆகி அவர்களுக்குள்ள அந்த உடன்படிக்கை ஏற்பட்டதுக்கு அப்புறம்தான் ஆமாப்பா கூட்டணி ஆயிடுச்சு, இப்போ நம்ம என்ன செய்யலாங்கிறத நம்ம கட்டத்தை யோசிக்கணும். இன்னும் நாங்கள் கூட்டணி இல்லை, அதுக்கு காலம் இருக்குது நேரம் இருக்குன்னு சொல்லையில் கூட்டணியை பற்றி நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது எப்படி அர்த்தமாகும்? அந்த கூட்டணி கட்சியில் இருக்கன்னா எப்படி நான் அவங்க கூட்டணி முடிச்சுட்டாங்கன்னு நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது?
ஓகே.
நீங்கள் கேட்குற கேள்விக்கு அவங்க கூட்டணி முடிச்சுட்டா நீங்கள் என்ன செய்வீங்கன்னு கேட்குறீங்க.
ம் ஆமாம்,
அப்போ கூட்டணி முடிச்சுட்டாங்கன்னு நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது? நான் எப்படி அதுக்கு பதில் சொல்கிறது?
ஓகே. அப்போது இன்னமும் உங்களுக்கு edappadi அவர்கள் மேலே நம்பிக்கை இருக்குது. அந்த மாதிரியெல்லாம்
எடப்பாடியார் அவர்கள் செயல்படுவார், ஆட்சிக்கு வருவார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சிஎம்மா வருவாருங்கிறத நான் முழுமையாக நம்புறேன்.
ம் இஸ்லாமியர்களின் பாதுகாவலராக இருப்பாருன்னு நம்புறீங்க.
கண்டிப்பாக இருப்பார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வந்து எனக்கு அந்த முழு நம்பிக்கை இருக்கு.
மிக்க நன்றி சார்.
நன்றி.